Hi friends, welcome to DM Rainbows Kitchen. நாம் இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான சைவ ஈரல் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த சைவ ஈரல் கிரேவியை இட்லி தோசை மட்டும் இல்லாமல் வெரைட்டி ரைஸ் கூடவும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஈரல் கிரேவி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப் பச்சை பயிரை ஓவர் நைட் இது போல் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா 4லேருந்து 5 மணி நேரம் நல்லா ஊறி வர அளவுக்கு இது போல் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. பச்சை பயிறு இது போல் நல்லா ஊறி இருக்கணும். அப்போ தான் ஈரல் கிரேவி ரொம்பவே சாஃப்டாக சூப்பராக கிடைக்கும். இப்போ இந்த பச்சை பயிரை 2 முறை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு இது போல் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஃப்ளேவருக்காக ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். நீங்கள் 2லேருந்து 3 பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லா பொருட்களுமே சேர்த்தாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கெட்டியாக இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாம் பச்சை பயிரை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது போல் மாவு ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் ஒரு கப் தண்ணி சேர்த்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் மேலே ஒரு இட்லி தட்டு வச்சுக்கோங்க. அதில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம்ல பச்சை பயிர் மாவு, அதை இட்லி போலவே ஊற்றி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு 8லேருந்து 10 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்துருந்த பச்சை பயிர் மாவு சூப்பராக வெந்து வந்திருக்கு. இந்த பச்சை பயிர் மாவு கூட நம்ம ஆப்ப சோடா எதுவுமே சேர்க்கலை. ஆனால் இட்லி நல்லா ப்ளஃபியாக சூப்பராக சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த இட்லியை முழுமையாக ஆற வச்சுட்டு சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் 4லேருந்து 5 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் கொஞ்சம் கூட இருந்தால் தான் கிரேவி ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது கூடவே பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துக்கோங்க. மசாலா பொருட்கள் எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கிரேவியில் வெங்காயம் அதிகம் இருக்கிறது பிடிக்கும்னா மீடியம் சைஸில் 3 வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிட்டு கூட சேர்த்துக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வதங்கி வந்ததுக்கப்புறம் 10லேருந்து 15 சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம நார்மலாக இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கறத விட அது கூடவே சின்ன வெங்காயம் சேர்த்து அரைச்சிட்டு செய்யும்போது கிரேவி நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் நமக்கு கிடைக்கும். நம்ம சேர்த்துருந்த இஞ்சி பூண்டு விழுது வெங்காயம் எல்லாமே இது போல் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மீடியம் சைஸில் 2 தக்காளியை மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி இது போல் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மசாலா பொருட்கள் எல்லாமே சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. வீட்டில் அரைச்சது கடையில் வாங்கினது எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இது கூடவே காரத்துக்காக 1/2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மசாலா தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மிக்சி ஜார் அலசிட்டு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். 1/4 கப்லேருந்து அரை கப் வரைக்கும் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கிரேவி நல்லா திக்காக கிடைக்கும்.
இப்போ இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மிளகாய் தூளோட அளவை உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. கிரேவி இது போல் நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல பச்சை பயிறு இட்லியை இது போல் துண்டுகளாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நான் பெரிய துண்டுகளாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இப்படி சேர்க்க வேணான்னா சின்ன சின்ன துண்டுகளாக கூட கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்க பச்சை பயிறு துண்டுகளோட கிரேவி நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு 5 நிமிஷம் மட்டும் கிரேவியை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கிரேவி பார்த்தீங்கன்னா சூப்பராக வெந்து வந்திருக்கு. நல்ல கமகமன்னு வாசனையோட சைவ ஈரல் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு கிரேவியாக இல்லாமல் வறுவலாக வேணும் அப்படின்னு தோணுச்சுன்னா அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுட்டே இருங்க. கடைசியாக அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. சுவையான சைவ ஈரல் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் டிஎம் ரெயின்போஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.